அத்தியாயம் 83. இதோ உதவி. தனிப்பட்ட காந்தவியல். உங்கள் கண்கள் மூலம் உங்கள் குரலை வெளிப்படுத்துங்கள். இது பேச்சில் உள்ள சிக்கலான செயல்பாடுகள் பற்றிய பாடம் அல்ல. இந்த அத்தியாயத்திற்கு ஒரே ஒரு நோக்கம் உள்ளது, உங்களுக்கு ஒரு காந்த குரலை வழங்குவது. இதை எளிமையான, எளிதான வழியில் செய்ய ஒரே ஒரு குரல் செயல்பாட்டில் மட்டுமே கவனம் செலுத்துவோம். குரல் வெளிப்படுத்தல். இது உங்கள் பேசும் செய்தியை உங்களிடமிருந்து மற்றவர்களுக்கு, தனிநபர்கள் அல்லது குழுக்களுக்கு எவ்வாறு வழங்குகிறீர்கள் என்பதுதான். மீண்டும் எளிமைப்படுத்த, உங்கள் குரலின் ஒலி உங்கள் வாயிலிருந்து வருகிறது என்பதை ஒப்புக்கொள்வோம். குறைந்தபட்சம் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகள், அது உடல் ரீதியானது. இருப்பினும் உங்கள் குரல் வெளிப்படுத்தலின் கட்டுப்பாடு மனரீதியானது. உங்கள் குரலை எப்படி, எங்கு வெளிப்படுத்த விரும்புகிறீர்கள் என்று நீங்கள் உண்மையில் சிந்திக்கிறீர்கள். மேலும் உங்கள் சிந்தனையின் மூலம் உங்கள் உணர்வு மனத்தால் கையாள முடியாத அளவுக்கு மிக விரைவான மற்றும் சிக்கலான அனைத்து ஆழ்மன செயல்பாடுகளையும் நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்கள். முந்தைய அத்தியாயத்திலிருந்து ஒரு உதாரணத்தை விரிவுபடுத்த, நீங்கள் ஒரு நபரின் கண்களில் உங்கள் பேச்சு செய்தியை வெளிப்படுத்தி இயக்குகிறீர்கள் என்று நீங்கள் நினைக்கும் போதும் உணரும் போதும், அந்த அத்தியாயத்தில் கற்பிக்கப்படும் கண் தொடர்பை நீங்கள் பெரிதும் தீவிரப்படுத்துகிறீர்கள். நீங்கள் கற்றுக்கொண்டது போல், கண் தொடர்பை நிறுவி பராமரிப்பதற்கான வழி ஒரு நபரின் கண்களை நேரடியாகவும் ஆழமாகவும் பார்ப்பதாகும். இது உங்கள் சொந்த தனிப்பட்ட காந்தத்தை பெரிதும் அதிகரிக்கிறது, மற்றவர்களை ஈர்க்கவும் செல்வாக்கு செலுத்தவும் உங்கள் காந்த சக்தி. உங்கள் குரலை காந்தமாக பயன்படுத்த உங்கள் குரலை மற்றவர்களின் கண்களில் நேரடியாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்துகிறீர்கள், உங்கள் சொந்த கண்களிலிருந்து. அதை எப்படி செய்வது என்பது இங்கே. நீங்கள் உங்கள் குரல் உங்கள் வாயிலிருந்து வெளிப்படுத்தப்படுவதாக நினைக்கவில்லை அல்லது உணரவில்லை, ஆனால் அதற்கு பதிலாக உங்கள் குரல் உங்கள் கண்கள் வழியாக மற்றவர்களின் கண்களில் நேரடியாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்தப்படுகிறது என்று நீங்கள் தீவிரமாக சிந்திக்கிறீர்கள், உணர்கிறீர்கள். உங்கள் குரல் வெளிப்பாடு நீங்கள் விரும்பும் இடத்திலிருந்து வருவதாக நீங்கள் நினைக்கலாம். மேலும் உங்கள் குரல் வெளிப்பாடு நீங்கள் நினைக்கும் இடத்திலிருந்து இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். எடுத்துக்காட்டாக, பல்வேறு பேச்சு பயிற்சியாளர்கள் பேச்சாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப பலவிதமான குரல் வெளிப்பாடு இனங்களை கற்பிக்கிறார்கள். மேலும் பேச்சு ஆசிரியர்கள் தனிப்பட்ட கோட்பாடுகளை வைத்திருக்கிறார்கள்.
அடிக்கடி ஏற்படும் பேச்சு பிரச்சனை என்னவென்றால், பேச்சாளர் தனது தொண்டை தசைகளை அதிகமாக பயன்படுத்துவதன் மூலம் அவரது தொண்டையிலிருந்து பேசுகிறார். அவரது குரலை வெளிப்படுத்துவதில் அல்லது இந்த விஷயத்தில் வெளிப்படுத்தாமல். தொண்டை வலி என்று அழைக்கப்படும் இந்த பேச்சு பிரச்சனையை சமாளிக்க பேச்சு சிகிச்சையில் உடல் பயிற்சிகள் உள்ளன. ஆனால் இந்த அத்தியாயத்தின் நோக்கம் உடல் பேச்சு சிகிச்சை அல்ல என்பதால் அதை எளிய உளவியல் நுட்பங்களுக்கு மட்டுப்படுத்துவோம். தொண்டை வலி மற்றும் வாய் ஆகியவற்றை நீக்குவதற்கான உளவியல் குரல் வெளிப்பாடு நுட்பங்களின் பல எடுத்துக்காட்டுகள் இங்கே. 1. உங்கள் நெற்றியில் இருந்து உங்கள் குரலை வெளிப்படுத்துவதாக சிந்தித்து உணருங்கள். 2. ஒரு முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி பொதுவில் செல்ல முடிவு செய்தார். இதற்கு அடிக்கடி பேச வேண்டியிருந்ததால் பேச்சு பாடங்களை எடுத்தார். அவளுக்கு வாய்க்கு முன்னால் 6 அங்குலம் பேச கற்றுக் கொடுக்கப்பட்டது. இது அவளுடைய தொண்டை, வாய் மற்றும் மூக்கிலிருந்து அவளுடைய குரலை வெளியேற்றியது. 3. பெரிய பார்வையாளர்களிடம் பொதுவில் பேசுவதில் ஒரு பயனுள்ள நுட்பம் என்னவென்றால், உங்கள் பேச்சைத் தொடங்கும் போது சிந்தித்து, உணர்ந்து, உங்களிடமிருந்து வெகு தொலைவில் உள்ள நபரிடம் உங்கள் குரலை செலுத்த வேண்டும். பொது உரையாடல் அமைப்புகள் உங்கள் குரலை அனைத்து கேட்போருக்கும் சம அளவில் பெருக்குவதற்கு முந்தைய நாட்களில் இது ஒரு தேவையாக இருந்தது. இது இன்னும் ஒரு நல்ல நுட்பமாகும், ஏனெனில் உங்களுக்கு இனி புரொஜெக்ஷன் ஒலி தேவையில்லை என்றாலும் அது உங்களுக்கு வரம்பு மற்றும் எடை உணர்வை தருகிறது. மேற்கூறிய உதாரணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன, கற்பிப்பதற்காக அல்ல, பேச்சு அவை பயனுள்ளதாக இருந்தாலும். ஆனால் இந்த அத்தியாயம் உங்களுக்கு ஒரு காந்த குரலை வழங்க பயன்படுத்த வேண்டிய அடிப்படை கொள்கைகளை வலியுறுத்த. 1. உங்கள் முகத்தின் எந்த பகுதியிலிருந்தும் உங்கள் குரலை வெளிப்படுத்தலாம். தொண்டை, வாய், உதடுகள், உங்கள் மேல் முன் பற்களின் இடுப்பு, இது நல்ல தொனிநிலை, உங்கள் நெற்றி மிகவும் சிறந்த தொனிநிலை, மற்றும் உங்கள் கண்களின் வழியாகவும் உங்கள் குரலை வெளிப்படுத்தலாம். இது இந்த அத்தியாயத்தின் முதல் பாதி பாடம். உங்கள் குரல் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை சிந்திப்பதன் மூலமும், அது உங்கள் எண்ணங்கள் இயக்குவது போலவே துல்லியமாக வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை உணர்வதன் மூலமும் இதை செய்கிறீர்கள். 2. உங்கள் கண்களிலிருந்து உங்கள் குரலை வெளிப்படுத்த முடியாது, ஆனால் உங்கள் குரல் எங்கு சரியான இடம் பெறப்பட வேண்டும் என்பதையும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். எனவே உங்கள் கண்களின் வழியாகவும் உங்கள் குரலை மற்றவர்களின் கண்களிலும் நேரடியாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்தலாம், நீங்கள் செய்கிறீர்கள் என்று சிந்தித்து உணர்வதன் மூலம். விளைவு ஹிப்னாடிகல் காந்தமானது.
மற்றவர்களின் கண்களை நேரடியாகவும் ஆழமாகவும் பார்ப்பது, கண் தொடர்பு, உங்கள் தனிப்பட்ட காந்தத்தை பெரிதும் தீவிரப்படுத்துகிறது மற்றும் காந்த கண் மொழியை பயன்படுத்த உங்களை அனுமதிக்கிறது என்று முந்தைய அத்தியாயம் கற்பித்ததை நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள். இப்போது, கண் முதல் கண் வரை குரல் தொடர்பு மூலம் உங்கள் தனிப்பட்ட காந்தத்தை மேலும் தீவிரப்படுத்தலாம் மற்றும் வெளிப்படுத்தலாம். உங்கள் குரல்களை உங்கள் கண்கள் வழியாகவும் கண்களிலிருந்தும் வெளிப்படுத்தவும், உங்கள் வார்த்தைகளை நேரடியாகவும் ஆழமாகவும் மற்றவர்களின் கண்களிலும் அவர்களின் கண்கள் மூலம் அவர்களின் மனதிலும் பதிக்க கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். அதை எப்படி செய்வது என்பதை சுருக்கமாக மதிப்பாய்வு செய்வோம். உங்கள் குரலை வெளிப்படுத்தும் முறையை நீங்கள் தேர்வு செய்து கட்டுப்படுத்தலாம். உங்கள் கண்கள் வழியாகவும் கண்களிலிருந்தும் உங்கள் குரலை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் குரல் உங்கள் கண்கள் வழியாகவும் உங்கள் சிந்தனை வழியாகவும் உண்மையில் வெளிப்படுத்தப்படுவதை உணர்வதன் மூலமும், உங்கள் குரல் வெளிப்படுத்தலின் மூலத்தை முழுமையாக கட்டுப்படுத்துவதாக உணர்வதன் மூலமும். எனவே உங்கள் குரல் வெளிப்படுத்தப்படுவதை சிந்தித்து உணருங்கள். அதேபோல் உங்கள் குரல் எங்கு சரியான இடம் மிகவும் தீவிரமாக வெளிப்படுத்தப்பட்டு பெறப்பட வேண்டும் என்பதை நீங்கள் தேர்வு செய்து கட்டுப்படுத்தலாம். மற்றவர்களின் கண்களில் உங்கள் குரலை நேரடியாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் குரல் மற்றவர்களின் கண்களில் நேரடியாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்தப்படுகிறது என்று சிந்தித்து உணர்வதன் மூலம். கண்கள் மனதின் ஜன்னல்கள் என்பதால் நீங்கள் உண்மையில் அவர்களின் கண்கள் வழியாகவும் அவர்களின் மனதில் உங்கள் குரலை வெளிப்படுத்துகிறீர்கள். இது நிச்சயமாக ஹிப்னாடிசத்தின் அடிப்படையாகும். ஆனால் இந்த அத்தியாய பாடத் தொடர் தனிப்பட்ட காந்தத்தை பற்றியது. இது ஒரு உள் பிரகாசத்தை எவ்வாறு உருவாக்குவது என்பதை கற்றுக்கொள்வதால் போதுமான சக்தி வாய்ந்தது. அடுத்த அத்தியாயத்தில்.